தற்போது ஒரு அண்மை செய்தி. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் உள்ள முக்கிய நகரங்களை குறிவைத்து மூன்றாவது முறையாக ஈரான் வான்வழி தாக்குதல் நடத்தி வருகிறது. அண்மை செய்தியாக இதனை பார்த்து வருகிறோம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மூன்றாவது முறையாக இஸ்ரேலில் உள்ள முக்கிய நகரங்களை குறிவைத்து ஈரான் தாக்குதல் நடத்தி வருகிறது. இஸ்ரேல் ஈரான் இடையேயான போர் பதற்றம் அதிகரித்திருப்பது அதிகரித்திருக்கிறது. இந்த நிலையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேலில் உள்ள முக்கிய நகரங்களை குறிவைத்து மூன்றாவது முறையாக ஈரான் வான்வழி தாக்குதல் நடத்தியிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அண்மை செய்தியாக இதனை பார்த்து வருகிறோம். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் எமது செய்தியாளர் நித்யானந்த் நம்மோடு இணைகிறார். நித்யானந்த், விவரம். நேற்று ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் எழுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததை அடுத்து ஈரான் பதிலடி தாக்குதலை தொடங்கியிருக்கிறது. இந்த நிலையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேலில் உள்ள முக்கிய நகரங்களை குறிவைத்து ஈரான் மூன்றாவது முறையாக வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. நேற்று ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் எழுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. இதனையடுத்து ஈரான் இஸ்ரேல் மீது தன்னுடைய தாக்குதலை தொடங்கியிருக்கிறது. டெல் அவிவ் மற்றும் ஜெருசலம் உள்ளிட்ட நகரங்களில் உள்ள கட்டடங்கள் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருந்தது. இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் எமது செய்தியாளர் நித்யானந்த் நம்மோடு இணைகிறார். நித்யானந்த், விவரம்.
இஸ்ரேல் ஈரானுடைய போர் என்பது உச்சத்தை எட்டியிருக்கிறது என்றே கூறலாம். என்றால் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஈரான் மூன்றாவது முறையாக இஸ்ரேல் மீதான தாக்குதலை கடுமையாக முன்னெடுத்திருக்கிறார்கள். இரவு முழுவதும் கடுமையான ட்ரோன் தாக்குதல், அதே போல அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த ராக்கெட் லான்ச்சர்கள் மூலமாக தொடர்ந்து அந்த தாக்குதலை அதிகரித்து வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் குடியிருப்பு பகுதிகளில் தற்பொழுது ஈரான் இஸ்ரேல் மீதான அந்த தாக்குதலை துவங்கி இருக்கிறது. தொடர்ந்து அந்த பழமையான ஒரு நகரம் என்பார்கள், ஜெருசலேம் நகரம் இஸ்ரேலில் இருக்கிறது. அந்த பகுதியில் தொடர்ச்சியாக இந்த தாக்குதல் என்பது குறிவைத்து தாக்கி வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தியை வெளியிட்டு வருகிறார்கள். அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஈரான் தொடர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மூன்றாவது முறையாக இந்த தாக்குதலை தொடர்ந்து வந்தாலும் இஸ்ரேல் மீதான கடுமையான தாக்கு தாக்குதலை முன்னெடுத்திருக்கிறார்கள். இதற்கான காரணம் என்று பின்பு பின்னே சென்று பார்த்தால் மிக முக்கியமாக கூற வேண்டும் என்றால், இஸ்ரேல் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு முன்னதாக ஈரானுடைய தலைநகர் டெக்ரான் பகுதியை முழுமையாக அந்த பகுதியில் ஏவுகணை தாக்குதலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இருநூறு போர் விமானங்களை பாய்ச்சிருக்கிறார்கள். நூற்றுக்கும் மேற்பட்ட அந்த ட்ரோன் தாக்குதலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் யுரேனியம், அதே போல அணு ஆயுதங்கள் வைத்திருக்கக்கூடிய அணு கிடங்குகள் வைத்திருக்கக்கூடிய பகுதிகளில் தாக்குதல் நடத்தியிருக்கிறது இஸ்ரேல். இது ஒரு நாட்டுடைய இதயத்தின் மீது கை வைக்கக்கூடிய ஒரு சமாச்சாரம் என்பார்கள். அந்த வகையில் ஒரு நாடு அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அணு ஆயுதம் தான் அந்த நாட்டுடைய மிகப்பெரிய பாதுகாப்பு என்பார்கள். அந்த பாதுகாப்புடைய இதயத்தில் கை வைத்திருக்கிறது இஸ்ரேல். ஆகவே உச்சகட்ட கோபமடைந்த ஈரான் தற்பொழுது தன்னுடைய இதயத்தின் மீது ஏன் கை வைத்தீர் என்ற பதிலடி தாக்குதலை தற்பொழுது ஈரான் இஸ்ரேல் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறார்கள். அதனுடைய அந்த தாக்குதல் காட்சி, வான் காட்சியை தான் தற்பொழுது பார்த்து வருகிறோம். ஒருபுறம் ஈரான் தாக்குதல் நடத்துகிறது, மறுபுறம் இஸ்ரேல் தடுத்து நிறுத்தக்கூடிய வான் பாதுகாப்பு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இஸ்ரேல் ஈரானுடைய அந்த வரக்கூடிய ராக்கெட் லான்ச்சர்களையும் ஏவுகணை தாக்குதலையும் தடுத்து நிறுத்தக்கூடிய அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். உலகமே உற்று நோக்குகிறது. ஈரான் இஸ்ரேலுடைய இந்த போரின் காரணமாக இந்த பெட்ரோல் டீசலுடைய விலை அதிகரித்து காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பங்குச்சந்தை வீழ்ச்சி ஒரு புறம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த இரண்டு நாடுகளுடைய போரால் ஐரோப்பிய நாடுகள் முற்றிலும் பாதிப்படைந்திருக்கிறார்கள் என்றால் ஐரோப்பியர்களுக்கு வான் அதாவது வான்வழி செல்லக்கூடிய அந்த பகுதி என்பது இஸ்ரேல் ஈரானை கடந்துதான் செல்ல வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்தியாவிலிருந்து செல்லக்கூடிய லண்டன் செல்லக்கூடிய விமானங்கள், அமெரிக்கா செல்லக்கூடிய விமானங்கள் எல்லாம் கூட இதே வான் பகுதியை தான் பயன்படுத்த வேண்டும். இஸ்ரேல் ஈரான் வழியாக தான் செல்ல வேண்டும். இல்லையெனில் பல ஆயிரம் கிலோமீட்டர் சுற்றி செல்ல வேண்டிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏர் இந்தியா விமானங்கள் எல்லாம் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் லண்டன் அமெரிக்கா செல்லக்கூடிய விமானங்கள் எல்லாம் டிக்கெட்டுடைய டிக்கெட்டுடைய மதிப்புக்கு பணத்தை திரும்பி தந்து விடுகிறோம். அங்கு செல்ல முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. வான் பாதுகாப்பு வான் வழி என்பது மூடப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் ஈரானுக்கு மேலாக பறக்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. என்றால் ஒருவேளை அது இஸ்ரேல் விமானம் என்று இந்திய விமானத்தை தாக்குதல் நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஈரான். ஆனால் ஈரான் அது இஸ்ரேல் விமானம் என இந்திய விமானத்தை தாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே எந்த நாட்டுடைய விமானங்களும் அந்த வழியாக செல்ல வேண்டாம் என உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய சிவில் ஏவியேஷன் பாதுகாப்பு அமைப்புகள் எல்லாம் அறிவுரைகளை வழங்கியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்திய அரசு தேவையில்லாமல், அதாவது சுற்றுலா பயணிகளாக இருக்கட்டும், தேவை அதாவது அத்தியாவசியம் அவசரம் தேவை இல்லாமல் மற்ற இந்தியர்கள் யாரும் இஸ்ரேலுக்கோ ஈரானுக்கோ பயணம் செய்ய வேண்டாம் என்று இந்திய அரசும் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். ஆகவே இந்த இரு நாடுகளுடைய போர் என்பது உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. அமைதியை வேண்டுமென உலக மக்கள் எண்ணினாலும் பிரார்த்தனைகள் செய்திருந்தாலும் இந்த இரண்டு நாடுகளுடைய போர் ஒட்டுமொத்த உலகத்திலும் இருக்கக்கூடிய பெட்ரோல் டீசல் விலையை உயர்த்தும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
விரிவான தகவலுக்கு நன்றி நித்யானந்த்.